Welcome Tamil stocks friends. November பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிற ரெண்டு நிறுவனங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு வார வீக்கில் லோவில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள இல்லை ஒரு சிறந்த நிறுவனங்களாக இருக்குது. முதல் நிறுவனம் ஃபினோலெக்ஸ் கேபிள்ஸு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு கேபிள்களின் முன்னணி நிறுவனமாக இருக்கிறாங்க. சுவிட்சுகள், மின்விசிறிகள், எல்இடி விளக்குகள் போன்றவற்றை உற்பத்தி செய்கிறாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்றைக்கி தான் வருது. முதல் காலாண்டு முடிவையும் ஃபைனான்சியல் டீட்டெயிலையும் பார்ப்போம். நிகர லாபம் சென்ற ஆண்டு அறுநூற்றி ஐம்பத்தோரு கோடி, இந்த ஆண்டு எழுநூறு கோடியாக அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச்சில் நூற்றி தொண்ணூத்தோரு கோடி, ஜூனில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடியாக கிட்டத்தட்ட இருபது சதவீதம் விழுந்திருக்கு. செப்டம்பர் முடிவுகள் இன்றைக்கி வரும், வரவும் பார்ப்போம். அப்புறம் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் போயிருக்கு. லோ எழுநூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும் கீழே போயிருக்கு. இப்போ வர்த்தகமாகிறது வந்து எழுநூற்றி அறுபத்தெட்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. பிஇ ரேஷியோ பதினெட்டு புள்ளி தொண்ணூறு, செக்டார் பிஇ ஐம்பது. பிஇ ரேஷியோ ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. புக்கு வேல்யூ முந்நூற்றி ஐம்பத்தொம்போது, ரெண்டு புள்ளி பதினாலு டைம் இருக்குது. அதுவும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஒரு சதவீதம் நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஆர்ஓஇ வந்து பன்னெண்டு புள்ளி ஏழு சதவீதமாக நார்மலாக இருக்குது. கடனே இல்லாத ஒரு நிறுவனம். ஜூன் கணக்குப்படி ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ரிசர்வ் கேஷ் வச்சுருக்கிறாங்க. கடனும் இல்லை, அது போக கையில் கேஷும் வச்சுருக்கிறாங்க. இது ரொம்ப நம்ம பாசிட்டிவ் நியூஸாக பார்க்கலாம். ஏன்னா வர்ற லாபத்தில் இவங்க எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கட்ட வேண்டியதில்லை. முழுக்க இவங்க கம்பெனிக்கே அந்த லாபம் கிடச்சிரும் அவங்க கேஷ் வச்சுருக்கிறதுனால. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இந்த ஸ்டாக்கு படிப்படியாக குறைஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்ணூறுரூவாய்க்கு வந்துருச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் ஏற்றம், அப்புறம் ஜூனில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதை தொட்டுச்சு. இப்போ இறங்கி எழுநூற்றி அறுபத்தெட்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு. ஏன் இவ்வளோ பெரிய இறக்கம்? இவ்வளோ பெரிய இறக்கத்துக்கு காரணம் காலாண்டு லாபம் குறைஞ்சிக்கிட்டே வந்தது. அதுக்கப்புறம் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் நல்லா குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் வீக்னஸாக பார்க்கலாம். அப்புறம் வந்து இவங்க போட்டியாளர்கள்னு பார்த்தோம்னா பாலிகேப்பு, கேஏ இண்டஸ்ட்ரீஸ், ஆர்ஆர் கேபிள் போன்ற பெரிய போட்டியாளர்கள்லாம் இவங்களுக்கு இருக்கிறாங்க. இதுவும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. மற்றொரு முக்கிய காரணம் ரியல் எஸ்டேட் துறை ரொம்ப மந்தமாக இருக்குது. இந்த இந்த காரணங்களால் முதலீட்டாளர்களுக்கு விருப்பம் இல்லை. எஃப்ஐஐ வந்து ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிட்டாங்க. மறுபடியும் நிறுவனம் மீண்டு வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து எழுநூற்றி ஐம்பதை ஒரு ஸ்டாப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். எழுநூற்றி ஐம்பதுக்கு கீழே போனால் வெளியேறிட்டு அப்புறம் மறுபடியும் கன்சிடர் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக உள்ள ஒரு நிறுவனம் ரொம்ப குறைந்த விலையில் கிடைக்கிது. இது அடிக்கடி இந்த வாய்ப்பு கிடைக்காது. இதை நீங்களும் யோசித்து கவனமாக பயன்படுத்திக்கங்க. சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் கெஸ் கார்ப்பரேஷன். கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். இந்தியாவை தளமாக தளமாக கொண்ட ஒருங்கிணைந்த வணிக சேவை நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்க பணி பணியாளர் மேலாண்மை, சொத்து மேலாண்மை, உலகளாவிய தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்கிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் இணைக்கப்பட்ட இந்த நிறுவனம் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் செயல்படும் ஐடி மற்றும் பொது பணியாளர் ஆள் சேர்ப்பு, ஊதியம், பயிற்சி போன்றவற்றை வழங்கிட்டு வர்றாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபர் இருபத்தொம்பதாம் தேதி வந்திருக்கு. ஃபைனான்சியல் பார்க்கலாம். நிகர வருமானம் சென்ற ஆண்டு இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடி, இந்த ஆண்டு நாற்பத்தஞ்சு கோடியாக கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் விழுந்திருக்கு. இந்த மாதிரி விழுந்ததுனால தான் பங்கு விலை திடீர் சரிவு ஏற்பட்டுச்சு மார்ச்சில். அந்த மார்ச்சில் ஏற்பட்ட சரிவு வந்து ஏப்ரலுக்குள்ளே கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சிருச்சு பங்கோட விலை. இதுதான் முக்கிய காரணம். காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச்சில் தொண்ணூத்தஞ்சு கோடி நஷ்டம் ஆயிருக்கு, அப்போ விழுந்தது தான். ஜூனில் வந்து ஐம்பது கோடி லாபம், அப்புறம் இப்போ செப்டம்பரில் ஐம்பத்தோரு கோடி லாபம். எஃப்ஐஐ மியூச்சுவல் ஃபண்டு ரெண்டு பேருமே ஹோல்டிங்கை நல்லா குறைச்சிட்டாங்க. பப்ளிக் வந்து அதிகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நிறுவனத்துடைய கடன் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, லோ இரநூத்தி பத்தொம்போது வரைக்கும் கீழே போயிருக்கு. இப்போ இரநூத்தி பத்தொம்போதில் தான் வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோவில் தான் வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. பிஇ ரேஷியோ முப்பத்தி ஏழு, செக்டார் பி நாற்பத்தி ஏழு, பிஇ ரேஷியோ ரொம்ப சீப்பாக இருக்குது. புக் வேல்யூ நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஒன்று புள்ளி பதிமூணு டைம் அதிகமாக இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. நாலு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான டிவிடெண்டு. ஆயிரம் ஷேர் நீங்கள் போன வருஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா டிவிடெண்ட் கிடச்சிருக்கும். இப்போ இப்போ ஆயிரம் ஷேர் வச்சுருந்தீங்கன்னா இந்த வருஷமும் ஒரு பத்தாயிரரூவா உங்களுக்கு டிவிடெண்ட் கிடச்சிருக்கும். வேல்யூஷன் ரொம்ப ரொம்ப சீப்பு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்த இந்த நிறுவனம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்புறம் படி அப்புறம் சடனாக ஒரு இறக்கம், அறநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு பாதியாக குறைஞ்சிருச்சு. மார்ச்சில் அறநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்தது ஏப்ரலில் ஒரே மாதத்தில் பாதியாகி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. இதுக்கு என்ன காரணம்னா காலாண்டு முடிவில் வந்து தொண்ணூத்தஞ்சு கோடி நஷ்டமாச்சு, எண்பத்தஞ்சு சதவீதம் விழுந்துச்சு, அதாவது ப்ராஃபிட்டு, நெட் ப்ராஃபிட்டு. அதுதான் மே முக்கிய காரணமாக இருக்குது. அதனால் பங்கு விலை சடனாக இறங்கி அதுக்கப்புறம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொண்ணூத்தஞ்சு கோடி அந்த மார்ச்சில் ஏற்பட்ட அந்த நஷ்டம்தான் வந்து இந்த அளவுக்கு பங்கு விலை இறக்கியிருக்கு. இதுதான் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கலாம். நிறுவனத்துடைய நீண்டகால வளர்ச்சி வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் பலவீனமாகவே இருக்குது. இது ஏதோ ஒரு சான்ஸ் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப சீப்பான வேல்யூ வேல்யூவாக தான் வர்த்தகமாயிட்டிருக்கு. இரநூறு ஒரு தடுப்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். சிறந்த நிறுவனம் தான். இரநூறுக்கு வந்து இரநூறை வந்து உடச்சா வெளியே வந்துடணும், இரநூறுக்கு மேலே வந்தால் வாங்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த நிறுவனத்தை பயன்படுத்தணும். ஏன்னா கீழே போனால் ரொம்ப கீழே போயிடும். அதனால் இதில் எச்சரிக்கையாக தான் நீங்கள் முதலீடு பண்ணணும். அதே சமயம் இந்த வாய்ப்பை நம்ம விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சீப்பான வேல்யூவில் உள்ள ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள நிறுவனம், இந்த நிறுவனத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் யோசித்து ஒரு சொந்தமாக ஒரு நல்ல முடிவாக எடுங்க. சர்மி முருகன்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க சப்ஸ்கிரைபரு. மொத்தம் பதிமூணு ஸ்டாக் கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்க ஸ்டாக்லாம் பார்ப்போம். Reliance Power, Inox Wind, Hindustan Constructions, Mafatlal Industries, BEL, SAIL, GAIL, S C I, I O C, O N G C, B P C L, Vodafone Idea, Tamil Nadu Petro.
அப்புறம் பிஇஎல் பெல். இத்தனை ஒரு பதிமூணு நிறுவனத்துக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப நம்ம சொல்கிறேன். ஒரு நிறுவனத்தை நம்ம வந்து கன்சிடர் ப கன்சிடர் ப்ரைஸை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது ஆய்வு செய்யாமல். ஆய்வு செஞ்சு தான் சொல்லணும். அப்போ இல்லாட்டி பெரிய நஷ்டத்துக்கு நம்ம ஆயிரும், நஷ்டம் ஏற்பட்டுரும். அதனால் வந்து ஒரு நிறுவனத்தை ஆய்வு செய்ய குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகும். நான் வந்து என்னோடய சொந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த சேனலை நடத்திட்டு வரதுனால எனக்கு நேரத்தை ஒதுக்க முடியல, அதுதான் காரணம். நேரம் கிடச்சா நிச்சயமாக நான் வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொரு ஸ்டாக்காக நம்ம கன்சிடர் பண்ணி சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்புறம் வந்து இந்த ஒவ்வொரு ஸ்டாக் கேட்டிருக்கீங்க, அதுவும் வந்து நான் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.